அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது அதிபராக donald trump நேற்று பதவியேற்றிருக்காரு. இந்த நிலையில தனது முதல் உரையில சில முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காரு. தன்னோட அரசு இனபேதம் பார்க்க மாட்டோம், எல்லோருக்கும் பொதுவானதா இருக்கும். அமெரிக்காவுல சட்ட விரோதமா குடியேறவங்களை தடுத்து நிறுத்தி அவங்க நாட்டுக்கே திருப்பி அனுப்புவோம்னு சொல்லியிருக்காரு. சட்டவிரோத குடியேற்றங்களை ஊக்குவிக்கிற குழுக்களை தீவிரவாதிகளா அறிவிச்சு இரும்பு கரம் கொண்டு தண்டிக்கப்பட்டு நாட்டோட பாதுகாப்பு உறுதி செய்யப்படும்னு சொல்லியிருக்காரு. அத்தியாவசிய பொருட்களுடைய விலைகள் குறைக்கப்பட்டு எரிசக்தி வளங்கள் அதிகரிச்சு வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யப்படும். அது மட்டும் இல்லாம அமெரிக்காவுல கிரீன் டீல் கேன்சல், இனிமே எலக்ட்ரிக் கார் மட்டும் வாங்கணும்னு அவசியம் இல்லை, யார் வேணும்னாலும் எந்த கார் வேணும்னாலும் வாங்கிக்கலாம்னு அறிவிச்சிருக்காரு. வணிகத்துல வெளிநாடுகளுக்கு வரி அதிகப்படுத்தி தன்னுடைய நாட்டு மக்களை செழிப்பா வாழ வைக்க போறதாகவும் நாட்டோட கஜானாவை நிரப்ப போறதாகவும் சொல்லியிருக்காரு. இனிமே தன்னுடைய நாட்டுல ஆண் பெண் இரண்டு பாலினம் தான் சட்ட விரோதமா பாலின மாற்றம் செய்யறது தடுக்கப்படும். இனிமேல் உலக போர்கள்ல அமெரிக்க ராணுவம் பங்கெடுக்காது, தன்னுடைய நாட்டு பாதுகாப்புல மட்டும்தான் கவனம் செலுத்தும்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம செவ்வாய் கிரகத்துல அமெரிக்க கொடியை பறக்க விடுவோம்னு சொல்லியிருக்காரு. பதவியேற்ற முதல் நாளே இது போல முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டிருக்க trump அடுத்து என்ன அதிரடியா செய்ய போறாருன்னு உலக நாடுகள் எல்லாமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.